அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது வெள்ளியில் அவதரித்த லக்ஷ்மி தேவி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பாரம்பொருள் மகாவிஷ்ணுவின் மார்பில் இருப்பவள்தான் பாரம்பொருள் மகாலட்சுமி தேவி அவர்கள். இவரை தனலட்சுமி, தானியலட்சுமி, ஜெயலட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி என அஷ்டலட்சுமிகளாக வழிபடுவோர் ஏராளம். லட்சுமி தேவியை நாம் எப்போதும் பூஜை செய்து கொண்டு இருந்தால் தான் அவள் நம் வீட்டில் வாசம் செய்வார்கள். எப்போதும் பூஜை செய்ய முடியாதவர்கள் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் செய்யலாம். மிக முக்கியமாக ஆடி வெள்ளிக்கிழமையில் செய்தால் ஒரு வருட வெள்ளிக்கிழமையில் செய்த பலன் கிடைக்கும். லட்சுமி தேவியை திரு அவதாரம் செய்தது துவாதசி வெள்ளிக்கிழமையாகும். எனவே வெள்ளிக்கிழமை என்றாலே லட்சுமி தேவி பூஜைக்குரிய சிறப்பான நாளாகும். லட்சுமியின் அருளை வெள்ளிக்கிழமையில் மிக சுலபமாக பெறலாம். மிக முக்கியமாக ஆடி வெள்ளியில் பெறுவது சாலச் சிறந்தது. அதாவது ஆடி வெள்ளிக்கிழமை என்று அவருடைய கண்முன் தோன்றி அனைத்து விதமான செயலுக்கும் முக்கியத்துவம் காட்டுகிறார்கள். விரதங்களில் தனி மனிதனின் உள்ளத்தையும் தூய்மையாக்கி வாழ்வை மேம்படுத்துகின்றன. தமக்கு வருகின்ற துன்பங்களை பொறுத்தல், பிறர் சீண்டினாலும் கோபம் கொள்ளாமல் இருத்தல், எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் என விரதத்தின் தனி மகத்துவம் குறித்து வேத நூல்கள் கூறுகின்றன. ராமநவமி, விஜயதசமி, வைகுண்ட ஏகாதசி, அமாவாசை, துர்காஷ்டமி, அதாவது கந்தசஷ்டி, நாகசதுர்த்தி, மகாலய அமாவாசை, பௌர்ணமி, ஆடிக்கிருத்திகை, அதே போலத்தான் ஆடி வெள்ளிக்கிழமை, மாசி மகம், பங்குனி முத்திரம், வரலட்சுமி விரதம், கிருஷ்ண ஜெயந்தி, வைகாசி விசாகம், பரணி தீபம், கார்த்திகை தீபம் போன்ற நட்சத்திரங்கள் முன்னிட்டு கொண்டாடப்படுகின்றன. இவை தவிர வார விரதமும் அனுஷ்டிக்கப்படுகிறது. அவற்றில் சுக்கிரவாரம் எனும் வெள்ளிக்கிழமை விரதம் பிரசித்தி பெற்றது. ஆடி வெள்ளிக்கிழமை இன்னும் பிரசித்தி பெற்றது. எல்லா வெள்ளிக்கிழமைகளுக்கும் முருகனுடைய விரத நாட்களாகும். எனினும் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமையானது ஆம்பிகைக்கு உரியது. எனவே வெள்ளிக்கிழமைகளில் ஆலய தரிசனம் செய்வது, கடவுள் சிந்தனையோடு இருந்தால் இந்த பிறையில் சகல விதமான செல்வங்களும் பெற்று முக்தி அடையலாம். வீடு, வாகனங்கள் அடையலாம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்குபவர் அசுர குருவான சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தேவி. அதனால் வெள்ளிக்கிழமையோடு வழிபாடு செய்யும் ரிஷபம், துலாம் ஆகிய ராசிகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய அருளை பெறுவார்கள். சுக்கிரன் வெண்மையான நிறம் உடையவர். அதனால் இவருக்கு சுக்கிரன் என்றும் வெள்ளி என்றும் பெயர்கள் வழங்கப்படுகின்றன.
திருமால் வாமன அவதாரம் எடுத்தபோது மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டார். அசுர குருவான சுக்கராச்சாரியார் அதை கொடுக்க விடாமல் மன்னனை தடுத்தார். ஆனால் மகாபலி யாசகம் கேட்டு வந்தவர்களிடம் அவர் கேட்பதை கொடுத்துவது என் கடமை, அதை யார் தடுக்க நினைத்தாலும் சம்மதிக்க மாட்டேன் என கூறி நீர் வார்த்து கொடுக்க தயாரானார். அப்போது சுக்கிரன் வண்டாக உருவெடுத்து நீர் வார்க்கும் கொண்டியின் மூக்கினுள் புகுந்து நீர் வராமல் அடைத்து கொண்டார். அதை கண்ட வாமனர் ஒரு தர்ப்பை புல்லினால் கொண்டியின் மூக்கினுள் குத்தினார். அது சுக்கிரனின் ஒரு கண் பார்வையில் பட்டு அவரது கண் பார்வை பறிபோனது. சுக்கிர பகவான் அழகானவர், கலாரசிகர். இவர் சகலகலா வல்லவர். அசுர குருவாக விளங்கும் அவர் சுக்கிர நீதி என்ற நீதி சாஸ்திரத்தை எழுதியவர். இவர் தன்னை வழிபடுபவர்களுக்கு நன்மதிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் சுகபோகத்தையும் அளிப்பவர். வெள்ளிக்கிழமை விரதம் பராசக்திக்கு உகந்தது. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை என்று விரதம் இருந்து உமாதேவியை வழிபட்டால் அவரது அருட்பார்வை பெறலாம். அரக்கர்களை தேவர்களை துன்பப்படும் போதெல்லாம் தேவர்கள் அம்பிகை வணங்கி நிற்பர். அப்போது அன்னையானவர்கள் அவர் கண்முன் தோன்றி அபயம் அளித்து அரக்கர்களிடம் தேவர்களிடமும் காத்து ரட்சிப்பார்கள். அதை முன்னிட்டு அம்பாளை துள்ளும் விரதம் சுக்கிரவார விரதம் எனப்படும். வெள்ளிக்கிழமை என்று சுத்தபத்தமாக வீடை சுத்தபத்தமாக அதனை கழுவிவிட்டு அன்று மாலை நேரங்களில் மகாலட்சுமி நம் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அந்த நேரம் பூஜைக்கு உகந்ததாகும். அன்று வீட்டு கதவு நிலைகள் ஆகியவற்றை துடைத்து பொட்டிட்டு வாசல் கோலம் இட வேண்டும். வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி, காமாட்சி, மீனாட்சி, புவனேஸ்வரி ஆகிய தெய்வங்களுடைய படங்களை மலரிட்டு நெய் தீப தூபம் ஏற்றி நெய்வேத்தியம் செய்து வணங்க வேண்டும். அன்றைய தினம் ஒருவேளை மட்டும் உணவருந்த வேண்டும். அம்பாளை பற்றிய கதைகளை படிக்க வேண்டும். தேவிக்கு விளக்கேற்றும் போது 5 வகை விளக்கு எண்ணெய்களை ஊற்றி விளக்கேற்றுவது விசேஷம். மிக முக்கியமாக ஆடி வெள்ளிக்கிழமை என்று சுமங்கலி பெண்களுக்கு வஸ்திரம் ஆடை தானம் வழங்கலாம். வெள்ளை நிற ஆடை, மொச்சை, வெள்ளி தானம் செய்தாலும் சுக்கிரவார விரதம் இருப்பதனாலும் சுக்கிரன் கிரகம் கிடைக்கும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில் அபிஷேகம் செய்து வெள்ளை வஸ்திரம், வைரக்கல், வெண்தாமரை மற்றும் மலர்களால் அலங்காரம் செய்து வழிபட்டால் சுக்கிர கிரக தோஷம் அகலும். வெள்ளிக்கிழமை விரத பூஜையால் கணவன் மனைவி இடையே பரஸ்பர சமூக உறவு ஏற்படும். அம்பாளை வழிபட்டு விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இந்த அம்பாள் அவர்கள் அடுத்ததாக அம்பாள் வெள்ளிக்கிழமையில், அதாவது துவாதசி வெள்ளிக்கிழமையில் அவதாரம் செய்ததால் அந்த லக்ஷ்மி தேவிக்குரிய இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது இந்த வாய்ப்பு எதனால் என்றால் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளியில் மிக சிறப்பு வாய்ந்தது. இன்றைய நாளில் மகாலட்சுமி வணங்கினால் விஷ்ணு பகவானை வணங்கியதற்கு சமம். விஷ்ணு பகவான் மற்றும் மகாலட்சுமியை வணங்கினால் அனுமனை வணங்கியதற்கு சமமாக இருக்கிறது. அனைத்து கடவுள்களுக்கும் மூலாதாரம் விஷ்ணு பகவானும் அவருடைய துணைவியான லக்ஷ்மி தேவியும் அவரை இந்த நாள் கட்டாயம் வழிபட்டு வாருங்கள். செல்வ செழிப்புடன் காணப்படுவீர்கள் என்பது பெரியோர்களின் வாக்கு. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.